வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஒரு 3 அளவு இருந்தால் போதும். அந்த 3 அளவு இருந்தால் நம்ம வந்து ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ளவுஸில் வந்து அந்த அளவு இந்த அளவு நிறைய அளவெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். அதனால் வந்து ஒரு 3 அளவு வச்சு எப்படி நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து சுற்றளவு எடுத்துக்கணும். சுற்றளவுனா இந்த அக்கல் இருந்து இந்த அக்கல் வரைக்கும் நம்மளுக்கு வந்து என்ன எவ்வளோ அளவு வருது அந்த சுற்றளவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 18.5 வருது. 18.5 வருது. இதோட உயரம் வந்து 13.5. இது ரெண்டு அளவு வச்சுங்களா. இப்போ மூணாவது அளவு வந்து முன் உயரம். முன் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 9.5. முன் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் இந்த ஸ்டிச்சில் இருந்து இந்த ஷோல்டர் இந்த ஸ்டிச்சில் இருந்து பார்த்தீங்களா இந்த டாட் பிடிச்சிருக்காங்களே இது வரைக்கும் எடுத்துக்கலாம். இது 9.5. இந்த 3 அளவு இருந்தால் போதும். இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணலாம். வந்து நாலாக மடிச்சுக்கணும். இந்த கார்னர் பகுதி இருக்கு பார்த்தீங்களா, இந்த கார்னர் பகுதியை இப்போ நாலாக மடி போட்டுட்டு இங்கே 2 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு. இந்த 2 இன்ச்சுக்கு ஒரு மார்க் எதுனா சைடில் நம்ம பிசுறு விடுறோம்ல அதுக்கு. இதுலேருந்து நம்ம சுற்றளவு எவ்வளோ எடுத்தோம், 18 எடுத்துருக்கோமா, அந்த 18க்கு ஒரு மார்க்கு மார்க் பண்ணிட்டு ஒரு கட் பண்ணிங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு கட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ண உடனே இந்த கட் பண்ண சைடு இந்த கார்னர் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கார்னர் இந்த பக்கம் இருக்கணும். இந்த கட் பண்ணதை இப்படி போட்டுக்கணும். இப்படி போட்டு இப்போ 1 இன்ச்சுக்கு மடித்து தைக்கிறதுக்கு பேக் சைடு மடித்து தைக்கிறதுக்கோசரம் இது 1 இன்ச்சு. இங்கிருந்து நம்ம ஹைட் வந்து எவ்வளோ 13 எடுத்தாங்களா, அந்த 13க்கு ஒரு மார்க் போட்டு இந்த இடத்துல பாருங்க இப்படி விரலை வச்சு இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
இப்படி மடித்து போட்டோங்களா, மடித்து போட்டதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு இப்படி வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த கொக்கி இருக்கிற பக்கம் பாருங்க, இப்படி வச்சு கரெக்டாக இந்த ஷோல்டர் இங்கே பைப்பிங் வச்சுருக்காங்க, அதனால் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எதுவும் விட வேண்டியதில்லை. அதுக்கு ஈவனாக இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இங்கே ஷோல்டர் இங்கே ஸ்லீவ் அட்டாச் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துலேருந்து இது வந்து நம்மளுக்கு ஃபினிஷிங் அளவு இங்கே ஒரு 1/2 இன்ச்சு இந்த அளவுக்கு இது மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது மார்க் பண்ணிட்டு நெக்கு முன்பக்கம் நெக்கு ஒரு மார்க்கு. இது மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த இதோட ஷோல்டரோட அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, இது வந்து 4.75 இருக்குது. இதுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு கூட்டிக்கோங்க. 4.75 இருக்குங்களா, ஒரு 1/2 இன்ச்சு கூட்டுமா 5.25 வரும். அந்த அளவுக்கு அந்த 5.25 எனக்கு ஆம்கோலுக்கு கட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். எப்போ இந்த அளவுல இருந்து ஒரு 1/2 இன்ச்சு கூட்டினீங்களா நம்மளுக்கு இந்த அளவு வந்துடும். இங்கே வந்து பாக்ஸ் போட்டுக்கலாம். இங்கிருந்து நமக்கு இந்த ஆம்கோல் குடையிறதுக்கு வந்து 1.25 இன்ச்சு, 1.25 இன்ச்சு ஒரு மார்க்கு, 1 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு. இப்போ இது மார்க் பண்ணோடனே நம்ம முன் உயரம் எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா, 9.5 இன்ச்சு எடுத்தங்களா, அந்த 9.5 இன்ச்சோட ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து 9.75 மார்க் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 20க்கு உள்ள சுற்றளவு வந்துச்சுன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து இந்த டாட் பிடிக்கிறதுக்கு 3.75 இருக்கணும். 20க்கு மேலே போனால் 4 இன்ச் வைக்கணும். இப்போ நம்மளுக்கு 20க்குள்ளே தான் வந்திருக்கு, அதனால நம்ம 3.75 வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த டாட் பிடிக்கிறதுக்கு இங்கேருந்து இது 2.5 இன்ச்சு. நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அங்கங்கே ஒரு இடத்துல ஒரு ஒரு அளவு சொல்லியிருப்பேன், அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்கிப் பண்ணிங்களா அதெல்லாம் வந்து உங்களுக்கு மாறிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு, இந்த பக்கம் இந்த 2 இன்ச்சுலேருந்து இந்த பக்கம் இங்கே 1 இன்ச்சு, இங்கேருந்து இங்கே 1 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலு, ஒரு ஸ்கேல் இந்த மாதிரி மர ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்கேலை வச்சு ஸ்கேலுக்கு முன் கீழே ஒரு கோடு, மேலே ஒரு கோடு.
இப்படி போட்டுட்டு இந்த கார்னர்லேருந்து இப்படி ஒரு வளைவாக, இந்த இங்கே ஒரு வளைவா, அப்படி இங்கிருந்து இங்கே ஒரு வளைவு. இவ்வளோதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பட்டியோட அளவு இருக்குது. பட்டியோட அளவு எப்படி மார்க் பண்ணணும்னா, இங்கே பாருங்க, நம்மளுக்கு மார்க் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோமா, இங்கேருந்து இந்த கிளாத்லேருந்து கீழே ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுக்கோங்க. ஏன்னா இந்த ஹாஃப் இன்ச் வந்து நமக்கு இந்த கால் இன்ச்சு குடஞ்சிருவோம். அதனால வந்து இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் இந்த இடத்துல விட்டுக்கோங்க. இது நம்மளுக்கு பட்டியோட அளவு தேவை. இப்போ நெக்கு வந்து வரைஞ்சிக்கலாம். நெக்குக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கிட்டு இப்போ நம்ம பேக் நெக்காக இருந்தால் இவ்வளோ க்ளோஸாக வந்து வியூ போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு, அதனால் ரொம்ப ரவுண்ட் போட வேண்டியதில் ஒரு கொஞ்சமாக வி ஷேப்புக்கும் யூ ஷேப்புக்கும் யூ ஷேப்புக்கும் விக்கும் யூக்கும் நடுவில் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கட் பண்ணிக்கணுங்க. இப்போ வந்து கட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுத்த உடனே பட்டியை தான் கட் பண்ணணும். இப்போ பட்டியை கட் பண்ண உடனே ஆம்கோல். இப்போ ஆம்கோல் வந்து 4 பீஸ் வச்சு கட் பண்ணிட்டோமா. அடுத்தது வந்து நம்ம 2 பீஸ் வச்சு தான் கட் பண்ண போகிறோம். இந்த 2 பீஸ் இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, இங்கிருந்து தான் கட் பண்ணணும். இது வந்து ஃப்ரண்ட் பக்கம் குடையிறது. இப்போ முடிஞ்ச உடனே இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் நெக்கை வந்து கட் பண்ணலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக்கை கட் பண்ணிட்டோமா, இந்த ஃப்ரண்ட் பீஸை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து இங்கே பார்த்தீங்களா, இந்த மடிச்சு தைக்கிறதுக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இங்கே நல்லா மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த பேக் அளவு ப்ளவுஸோட பேக் பீஸ் பேக் பக்கம் எடுத்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த சென்டர் இப்படி மடிப்பு வச்சு உங்களுக்கு இங்கே எவ்வளோ கேப் வேணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம்.
இப்போ இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம இப்படி கிராஸ் லைட்டாக கிராஸ் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த பேக் வந்து நல்லா யூ மாதிரி வரைஞ்சிடணும். இப்போ வந்து பேக் கட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா பேக்கை கட் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இந்த பட்டியில் வந்து இந்த பட்டி பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டி பீஸ் வந்து நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, இந்த அளவுக்கு வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடித்து இந்த இடத்துல வந்து ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இந்த அர்க்காத் பண்ணுறதுக்கு எதுக்குன்னா நம்ம ஸ்டிச்சிங் இந்த அளவுக்கு நம்ம ஃபினிஷிங் வேணுன்றதான் இந்த அர்க்காத் பண்ணுறது. இந்த இடத்துல வந்து இந்த கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிராஸ் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வளைவாக இருக்கிறதுக்கோசரம் இங்கே லைட்டாக வந்து குடஞ்சிக்கோங்க. இப்போ வந்து ஸ்லீவை கட் பண்ணுறது. ஸ்லீவுக்கு இந்த கார்னர் பீஸ் இருக்குங்களா, இந்த கார்னர் பீஸை வந்து இப்படி மடித்து கார்னர் பீஸ் வந்து கீழ் பக்கம் இருக்கட்டும், இப்படி கீழ் பக்கம் வச்சுட்டு இப்போ ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இந்த அளவு ப்ளவுஸ் எடுத்து கீழே நம்ம வந்து இது மடித்து எம்மிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ தேவை, இந்த அளவுக்கு பட்டை போதும். அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒரு 3/4 இன்ச்சு பட்டை. ஏன்னா அங்கே ரொம்ப ஒவ்வொரு கஸ்டமர் வந்து அதிகமாக கேட்பாங்க, 1 இன்ச்சு பட்டை கேட்பாங்க, ஒவ்வொருத்தர் வந்து ரொம்ப சின்ன பட்டையாக கேட்பாங்க. இவங்களுக்கு வந்து மீடியமாக கேட்டதுனால ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு பட்டை இருந்தால் போதும். இப்போ வந்து இங்கே ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஷோல்டர்லேருந்து இங்கே ஒரு 1/2 இன்ச்சு மேலே இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கே அக்கல் பக்கம் பாருங்கள், அக்கல் பக்கம் இங்கே ஒரு மார்க்கு. இது நம்மளுக்கு ஷோல்டர் ஃபினிஷிங்கு மேலே கொஞ்சம் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து வரையலாம். வரைகிறது எப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அப்புறம் போக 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 கொஞ்சம் வளைவாக வரையணும். இப்படி தான் வந்து வளைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு இங்கே வந்து அர்க்காத் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட் பக்கம் குடையிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து அவ்வளோதான். சும்மா லைட்டாக வந்து குடையிறதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வரைஞ்சிக்கோங்க. ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு குடைஞ்சா போதும். ஏன்னா இவங்க வந்து ஒல்லியாக தான் இருக்காங்க, அதனால அந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு குடையணும். ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு குடைஞ்சிங்கன்னா போதும்.
சரிங்களா? இது நம்ம கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், எல்லா பீஸும் ரெடியாக இருக்குது. இந்த மிச்சம் இருக்கிற பீஸ் எல்லாம் எடுத்து வச்சிருவோம். நம்ம ப்ளவுஸ் தைக்கும் போது பட்டிக்கு, கிராஸ் பீஸுக்கு, இதுக்கெல்லாமே வந்து நம்மளுக்கு தேவைப்படும். அதனால ஒரு பீஸ் கூட மிஸ் பண்ணாமல் எடுத்து கட்டி வச்சுக்கோங்க. ப்ளவுஸை வச்சு எப்படி வந்து நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். அதாவது மூணே மூணு அளவு தான் எடுத்தது ப்ளவுஸில். மீதெல்லாம் ப்ளவுஸ் வச்சு எப்படி ப்ளவுஸை கட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.